இந்த மாதிரி ஜனத்தொகை அடிப்படையில் நம்ம வந்து எண்ணிக்கை, பாராளுமன்ற எண்ணிக்கை அதிகப்படுத்தால் திட்டங்களுக்கு ஒதுக்கப்படும் நிதி பயங்கரமாக பாதிக்கப்படும். 10வது நீதிக்குழுவிலிருந்து 15வது நீதிக்குழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கர்நாடகா 5.9லேருந்து 3.6% தான் வரிகளோட பகிர்வாக இருக்குது. கேரளாவுக்கு 3.8லேருந்து 1.9 குறைஞ்சிருக்கு 10வது நீதிக்குழுலேருந்து 15வது நீதிக்குழு. தமிழ்நாடுக்கு 6.6லேருந்து 4.08 குறைஞ்சிருக்கு. ஆனால் வட இந்திய மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா பீகாருக்கு 12.8லேருந்து குறைவு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, 10 தான், 2% தான் குறைஞ்சிருக்கு அவங்க நிதி பகிர்வில். ராஜஸ்தானுக்கு 5.5லேருந்து 6.9 அதிகமாக இருக்குது. உத்தரப்பிரதேஷுக்கு 17.80.89லேருந்து 17.94 தான் டெவல்யூஷனாக இருக்குது, அவங்களுக்கு குறையல. அப்போ ஜனத்தொகை அடிப்படையில் உள்ள மார்க் போட்டு நிதிக்குழு பிரிவு பண்ணும்போது வட இந்திய மாநிலம் குறைய மாட்டேங்குது. ஆனால் தொடர்ச்சியாக தென்னில மாநிலத்துக்கு குறைஞ்சு கொண்டே இருக்கிறது. அதனால் என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒரு திட்டங்கள் செயல்படுத்தும் போதும் நிதி ஒதுக்கீடு செய்யும் போதும் வெறும் தொகுதி பங்களிப்பு, மக்களின் உரிமை குரல் பாராளுமன்றம் மட்டும் கம்மியாகல, அரசு ஒன்றிய அரசோட நிதி பகிர்வு, ஒன்றிய அரசினால் கொடுக்கப்படுற திட்டங்களுக்கான நிதி அதுவும் அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ப குறைக்கப்படுகிறது. ஒரு பக்கம் உரிமையை பறிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பொருளாதார சுமையை நம்ம தாங்குகிறோம். அது மட்டும் இல்லை, தென்னக மாநிலம் அனைத்து மாநிலம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டோட வளர்ச்சிக்கு கிட்டத்தட்ட 30லேருந்து 40% கொடுக்குறாங்க. நம்ம ஒரு 10% கொடுக்குறோம், கர்நாடகா ஒரு 10% கொடுக்குது. இந்த நாட்டோட வளர்ச்சிக்கு உற்பத்தி திறன் வளர்ச்சியில் இந்த நாட்டோட ஒட்டுமொத்த உற்பத்தி திறனை அவங்களுக்கு கொடுக்குறோம். ஆனால் எதுவுமே நாட்டோட வளர்ச்சிக்கும் கொடுக்காம, நாட்டோட திட்டங்களும் செயல்படுத்தாமல் வெறும் ஜனத்தொகையின் அடிப்படையில் மட்டும் இந்த நிதி பகிர்வு ஆகிறது இந்த சூழல் ஏற்படுதுன்னா, நாளைக்கு உரிமைகளுக்கான பாராளுமன்றத்திலையும் இதே மாதிரி நிலை ஏற்பட்டால் இது இந்திய கூட்டாட்சிக்கும் இந்திய இறையாண்மைக்கும் தொலைநோக்கு பரவில இந்திய கூட்டமைப்புக்கும் பெரிய ஆபத்துக்கான சூழலுக்காக தான் தமிழ்நாட்டு முதல்வர் வந்து களம் அமைக்கிறார். அந்த களம் அமைப்பதனால் இன்று மார்ச் 22 ஒரு முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க நாளாக அமைவது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழ்நாட்டு முதல்வர் இந்த களத்தை அமைத்து நியாயத்தை கேட்குறாங்க. அந்த நியாயம் ஒருங்கிணைந்த குரலாக இருக்கும். ஒன்றிய அரசோட குரலை, ஒன்றிய அரசோட செவிகளை வந்து கேட்க வைக்கும் முயற்சியாக இதை நாங்கள் பார்க்குறோம்.